இப்போ gnanasekaranகிட்ட நீங்கள் வந்து ஒரு ஃபோனில் வந்து நீங்கள் வந்து ஃபாரன்சிக் ரிப்போர்ட் அனுப்புனீங்க, ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டுடைய ஆவணங்களை எடுத்து வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிங்க, ஃபாரன்சிக் ரிப்போர்ட் அதிகாரிகளை கூப்பிட்டு வந்து நீதிமன்றத்தை சாட்சி கூற வச்சிங்க. அவன் 2 ஃபோன் வச்சுருந்தா இன்னொரு ஃபோனில் வந்து அந்த சார்கிட்ட பேசியிருந்தாங்கன்னா
விசாரணை சரியா நடக்கலன்னு சொல்றேன்.
இதுதான் கேள்வி. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு அழுத்தம் திமுக சார்பாக வேறு யாரோ அந்த சார் வந்து உங்களுக்கு அழுத்தம் கொடுத்துருக்காரு, நீங்கள் அந்த ஒரு ஃபோனோட வேலையை முடிச்சிட்டீங்க. அவனே ஏற்கனவே நீங்களே சொல்கிறீங்க கிரிமினல் அப்படின்றீங்க. ஏற்கனவே திருட்டு வழக்கெல்லாம் அவங்ககிட்ட இருக்குது. அப்போ திருட்டு வழக்கில் போயிட்டு வந்தோம் எவ்வளோ கிரிமினலாக இருப்பான். நீங்கள் வந்து அவசர அவசரமாக பண்ணுறது பார்த்தா தான் சந்தேகம் அதிகமாகுது. எந்த வழக்கிலையும் இந்த மாதிரி அவசரம் பண்ணது இல்லையா? மனித சஞ்சலத்தில் வாழ தகுதியற்ற நபர்கள் என்று உச்சநீதிமன்றத்தால் சொல்லப்பட்ட ஒரு குற்றவாளிகளை கூட மாநில அரசு நினைச்சா விடுதலை பண்ணலாம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய வழக்குக்கான தீர்ப்பானது வெளியே வந்திருக்கு. அந்த வகையில தண்டனையும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. gnanasekaran தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆயுள் தண்டனையும் வந்து கொடுத்திருக்கிறாங்க. இந்த வழக்கை பற்றிய, அந்த தீர்ப்பு பற்றிய உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, அந்த தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவனுக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க, ஆயுள் தண்டனை கொடுத்துருக்கோம். அது 30 வருஷம் அப்படின்றாங்க. அதெல்லாம் கன்கரண்ட் ஆகிடும், எல்லாம் ஒரே இதுதான் ஆயுள் தண்டனை. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரசு தரப்பு வழக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, நோ ரிவிஷன்லாம் அவருக்கு எந்த சலுகையும் காட்டப்படாது. இதெல்லாம் வந்து அமர்வு நீதிமன்றத்தில் தீர்ப்புலாம் சொல்ல முடியாது. உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் அப்படி சொல்லலாம். இதெல்லாம் வந்து எப்படின்னு சொன்னால் நன்னடத்தை விதியை பின்பற்றி விடுதலை செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம். அமர்வு நீதிமன்றம் அப்படி சொல்கிறதுக்கு முடியாது. அமர்வு நீதிமன்றத்தில் அந்த வழக்கினுடைய சாட்சியங்கள் ஆதாரங்கள் அந்த அடிப்படையில் தீர்ப்புகள் சொல்லலாம். உச்ச நீதிமன்றங்கள் மேல்முறையீட்டில் தான் அவங்களுக்கு அது சொல்லுவாங்க, அவர் வெளியே வரத்துக்கு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 97ல் வந்து மதுரையில் லீலாவதின்ற ஒரு கவுன்சிலர் கொல்லப்பட்டாங்க. லீலாவதின்ற ஒரு பெண் கவுன்சிலர் யார் கொன்னதுன்னா திமுக காரங்க தான் கொன்னாங்க. அவங்கள அடித்தே கொன்னாங்க கவுன்சிலரை.
ஓகே
அந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா கீழ் நீதிமன்றம் ஆயுள் தூக்கு தண்டனை கொடுத்துச்சு. அப்புறம் ஆயுள் தண்டனை மாற்றினாங்க ஹைகோர்ட்டு. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் போய் அவங்க அப்பீலுக்கு போகும்போது சுப்ரீம் கோர்ட்டில் என்ன பண்ணாங்க, அந்த வழக்கு விசாரித்து இவர்கள் இந்த மனித சஞ்சலத்தில் வாழறதுக்கே தகுதி இல்லை. எப்படி இந்த மனித சஞ்சலத்திலேயே வாழ தகுதி இல்லாதவர்கள் இவங்க வந்து காலம் முழுக்க சிறையில் தான் சாகணும் அப்படின்னே தீர்ப்பு கொடுத்தது எங்கள் உச்ச நீதிமன்றம் கொடுத்தது, தீர்ப்பு கொடுத்தாங்க.
ஓகே.
ஆனால் அது போன்ற வழக்கு தீர்ப்பு வழங்கப்பட்ட பிறகு கூட 2008 திமுக ஆட்சியில் அந்த 3 பேரும் 7 வருஷம்தான் கடந்து அந்த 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 வழக்கில் வந்து 7 வருஷம்தான் முடிச்சிருந்தாங்க. 7 வருஷம்தான் முடிஞ்சுது அவங்களுக்கு சிறைக்கு வந்து.
ம் ம்
7 வருஷம் முடிஞ்சிருக்கும்போது நீங்கள் 1100 பேர் விடுதலை பண்ணாங்க, 1450 பேர் விடுதலை பண்ணாங்க.
ம்
அதில் அந்த 3 பேரும் சேர்த்து விடுதலை பண்ணிட்டாங்க திமுக ஆட்சியில். எப்படி மனித சஞ்சலத்தில் வாழ தகுதியற்ற நபர்கள் என்று உச்சநீதிமன்றத்தால் சொல்லப்பட்ட ஒரு குற்றவாளிகளை கூட மாநில அரசு நினைச்சா விடுதலை பண்ணலாம்.
ம்.
அப்போ அந்த ரிவிஷன் என்றது, அதாவது அவனுக்கு சிறையில் எப்படின்றது மாநில அரசு தான் முடிவு பண்ணும் தவிர நீதித்துறையை வந்து சிறைத்துறை ஏற்றுக்காது, அவ்வளோ பெருசாக இது பண்ண மாட்டாங்க அவங்க. இப்போ அந்த அடிப்படையில் தான் நான் சொல்ல வருது.
ஓகே
ஏன்னா அவங்களுக்கு வந்து எந்த இதில் காலம் முழுக்க அவங்க சிறையில் தான் இருக்கணும். ஏற்கனவே பொள்ளாச்சி வழக்கில் இப்படி தான் சொன்னாங்க, சாகர வரையிலும் சிறையில் தான் இருக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அமர்வு நீதிமன்ற நீதிபதிகளுக்கு அப்படி சொல்ல முடியாது, தீர்ப்பு சொல்ல முடியாது.
ஓகே
உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சொல்லுவாங்க. சொன்ன பிறகு கூட மாநில அரசு மாற்றி இருக்கின்ற விஷயத்தை தான் நான் இப்போ அந்த லீலாவதி வழக்கை மேற்கோள் காட்டினது. உங்களுக்கு புரியுதுங்களா உங்களுக்கு?
ஓகே ஓகே, புரியுது சார். இப்போ இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்களும் சரி இபிஎஸ் அவர்களுமே தொடர்ந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு யார் அந்த சார் அப்படின்றதுக்கு இன்னுமே விடை தெரியல அப்படின்றது குறிப்பிடுறாங்க. ஆனா அதுக்கு நீதிமன்றத்தின் வாதாடிய வழக்கறிஞர்கள் வந்து விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. அந்த விளக்கத்தை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
இப்போ அந்த நீதிபதி, அதாவது அரசு தரப்பு வழக்கறிஞர், ஒரு பெண் இது வழக்கறிஞர் வந்து சொல்கிறாங்க, அரசு தரப்பில் ஆஜரான பெண் வழக்கறிஞர் சொல்கிறாங்க, அதாவது இந்த வழக்கு சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ஆதாரத்தையும் நாங்கள் நீதிமன்றத்தில் போய் கொடுத்தோம். அதாவது gnanasekaran கிட்டே இருந்து செல்ஃபோன் பறிக்கப்பட்டது. அந்த செல்ஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டு ஹைதராபாத்துக்கு அனுப்பி அந்த தகவல் ஆவணங்களை நாங்கள் வந்து சாட்சிகளாக வந்து சமர்ப்பித்தோம். ரெண்டாவது, அந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட் அதிகாரிகளே வந்து சாட்சிகள் கூறினாங்க. என்ன சொன்னால் அதிகாரிகளே வந்து சாட்சிகள் கூறினாங்க.
ம் ம்.
ரெண்டாவது, அந்த நேரத்தில் அந்த யார் அந்த சார் அப்படின்ற விஷயம் கூட இனி யாரும் வெளியே பேசக்கூடாது. ஏன்னு சொன்னால் யார் அந்த சார்ன்றது இல்லை, விஷயமே இல்லை.
ஆமா,
ஏன்னு சொன்னீங்கன்னா அது வந்து நீதிமன்றத்திலே வந்து தெளிவாக கொடுக்கப்பட்டது. என்னன்னு சொன்னீங்கன்னா அந்த நேரத்தில் அவர் ஃபோன் வந்து ஃப்ளைட் மோடில் இருந்தார், அந்த ஃபோன் மோடில் இருந்தார். அதனால் அவர் வந்து அதை யார்கிட்டையும் பேசவும் இல்லை, யாருன்னு சார் பேசவும் இல்லை அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை அவங்க
அந்த பெண்ணை ஏமாத்துறதுக்காக, ஒரு மிரட்டுறதுக்காக நான் வந்து இந்த காலேஜில் உள்ள ஒரு பேராசிரியர்கிட்ட பேசுற மாதிரி தான் யார் அந்த சார் அப்படி சார் கிட்ட பேசுறோம்.
அப்படின்ற மாதிரி இவங்க வந்து சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இப்போ உங்கள்கிட்ட எத்தனை ஃபோன் வச்சுருக்கீங்க நீங்கள்?
ஆமா, ஒரு ஃபோன் தான் இருக்கு.
ஒரு ஃபோன் இருக்குது. இன்றைக்கி பெரும்பாலும் வந்து 2 ஃபோன் 3 ஃபோன் சாதாரணமாக வச்சுருக்காங்களா இல்லையா? நண்பர் இது பசங்களும் சரி பெரியவங்களும் சரி ஒரு ஃபோன் 2 ஃபோன் சாதாரணமாக வச்சுருக்காங்களா இல்லையா? இப்போ எங்கிட்டே 2 ஃபோன் இருக்குன்னு வைங்க, இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு.
இப்போ gnanasekaran நீங்கள் வந்து ஒரு ஃபோனில் வந்து நீங்கள் வந்து ஃபாரன்சிக் ரிப்போர்ட் அனுப்புனீங்க, ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டுடைய ஆவணங்களை எடுத்து வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிங்க, ஃபாரன்சிக் ரிப்போர்ட் அதிகாரிகளை கூப்பிட்டு வந்து நீதிமன்றத்தை சாட்சி கூற வச்சிங்க. அப்புறம் அந்த ஏர்செல் சிம்மு, ஏர்டெல்லுடைய சிம்முடைய ஆவணங்களை நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் கொடுத்தீங்க. அந்த ஏர்டெல் அதிகாரிகளை வந்து கொண்டு வந்து சாட்சி கூற வச்சுருக்கீங்க. எல்லாமே கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்ல, 100% உண்மை தான். அவன் 2 ஃபோன் வச்சுருந்தான், இன்னொரு ஃபோனில் வந்து அந்த சார்கிட்ட பேசியிருந்தாங்கன்னா
அப்ப விசாரணை சரியா நடக்கலைன்னு சொல்றீங்களா?
இதுதான் கேள்வி, இதுதான் கொஸ்டின்.
ஓகே, எப்படி விசாரணை சரியா நடக்கலைன்னு சொல்றீங்க சார்?
ஏன்னு சொன்னால் காவல்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணும். அந்த குற்றப்பத்திரிகைகளை சாட்சிகளை ஆதாரங்களை கொண்டு போய் சமர்ப்பிக்கும். இந்த அடிப்படையில் தான் நீதிபதியே தீர்ப்பு சொல்ல முடியும். அதை விட்டுட்டு இன்னொரு ஆள் இருக்கான் கூட்டுவான்னு சொல்லி நீதிபதி சொல்ல முடியுமா? பண்ண முடியாது. புரியுதுங்களா உங்களுக்கு? அவங்களுக்கே தெரிஞ்சிருந்தாலும் அவங்க சொல்ல முடியாது. நீ 10 இல்லை இல்லைப்பா இந்த ஆட்டத்தை கலைப்பா, வேற ஒரு புதுசாக ஒரு இது போடு, இது வந்து வேற குற்றப்பத்திரிகை போடு அப்படின்னு நீதிபதி சொல்ல முடியாது. காவல்துறை வந்து குற்றவாளியே நிரபராதின்னு சொல்லுவான், நிரபராதியே குற்றவாளின்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்க வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணும்போதே ஒன் மேன் ஒரே ஆளுன்னு தான் கொண்டு போகிறாங்க. அப்போ அந்த ஃபோனுன்னு சொல்கிறாங்க, ஃபோனில் பேசுனது பேப்பரில் நியூஸில் எல்லாமே வந்துருச்சு இல்லைங்களா?
ம்
இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து ஃப்ளைட் மோட்டில் இருந்தது, இவர் யார்கிட்டையுமே பேசலை, அவர் பேசுனதை பாவலாக காட்டி இருக்காருன்ற மாதிரி இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு குற்றப்பத்திரிகை பண்ணாங்க.
ம்
அதுதான் தீர்ப்பாக சொல்லுவாங்க. இது நீதிபதியை நம்ம குறை சொல்ல முடியாது.
ஆனா இப்ப இபிஎஸ் அவர்கள் வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து அடுக்கிறாரு. முதல் நாள் எதுக்கு ஞானசேகரனை கைது பண்ணணும், அப்புறம் திருப்பி ரிலீஸ் பண்ணணும், திருப்பி எதுக்கு ரீ அரெஸ்ட் பண்ணீங்க, இதுக்கெல்லாம் என்ன பதில், எதுக்காக அந்த விஷயங்கள்லாம் நடந்தது, காவல் நிலையத்துல என்ன நடந்தது, இந்த கேள்விகள் எல்லாம் இப்பவுமே வந்து அவர் எழுப்புறாரு. அப்போ அதுக்கான பின்னணி என்னவா இருக்கும்? யாரையோ ஒருத்தரை வந்து அரசியல் ரீதியாக ஒரு தலைவரை வந்து காப்பாற்றுவதற்காக தான் இந்த அரசு வந்து செயல்படுது அப்படின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
இருக்கலாம், அவருடைய குற்றச்சாட்டு பொய்ன்னு சொல்ல மறுக்க முடியாது இல்லையா?
ஆனா நீதிமன்றத்துல இப்படி ஒரு தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா இதை சொல்லும் பொழுது அது அவமதிக்கிற மாதிரி இது இருக்காதா?
அதை தான் சொன்னோமா, அதை தான்டா நான் சொல்கிறேன். நீதிமன்றத்துக்கு தீர்ப்பு வந்துச்சு, யாரும் அதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் இல்லை. நீதிமன்றத்துக்கு தீர்ப்பு வந்திருக்கு. ஆனால் இங்கே குற்றச்சாட்டே என்னென்னா, நீங்களே சொல்கிறீங்க ஒரு செல்ஃபோன் தான் அவங்ககிட்ட இருந்தது. நான் சொல்கிறேன் 2 ஃபோன் வச்சுருந்தார், நீங்கள் விசாரணையே சரியாக பண்ணலை. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு அழுத்தம் திமுக சார்பாக வேறு யாரோ அந்த சார் வந்து உங்களுக்கு அழுத்தம் கொடுத்துருக்காரு, நீங்கள் அந்த ஒரு ஃபோனோட வேலையை முடிச்சிட்டீங்க அப்படின்னு நான் நினச்சா அது எதிர்கட்சிகளுக்கு சந்தேகத்தை எழுப்புவது என்ன தவறுன்ற நான்.
அண்ணாமலை அவர்கள் வந்து அமைச்சர் மாசு அவர்கள், அவர்கள் சண்முகம், இந்த மாதிரியான விஷயம் அவர்கள்லாம் வந்து இந்த வழக்கினுடைய விசாரணைக்குள் வளையத்துக்குள்ள வந்திருக்க வேண்டியவர்கள் அப்படின்றத வந்து சொல்றாரு. அது எந்த அடிப்படையில சொல்றாரு?
இல்லை, அது வந்து அண்ணாமலை வந்து எப்போவுமே வந்து ஏற்கனவே வந்து திமுக ஃபைல் 1 திமுக ஃபைல் 2ன்னு சொல்லிட்டு விட்டுட்டு கடைசியாக ஓடிட்டாரு. அவர் எந்த அளவுக்கு அவர் ஆதாரத்தோடு சொல்கிறாருன்னு நமக்கு தெரியாது. ஆதாரங்களை அவர் வந்து எங்கிட்ட வந்து கால் ரெக்கார்டெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறார். கால் ரெக்கார்டு இருந்தாலும் வெளியிட வேண்டியதானே இருக்குன்னு சொல்லி இன்னும் என்ன தாமதிக்கிறீங்க?
ம் ம்
தீர்ப்பே வந்துச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கால் ரெக்கார்டு இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பை வந்து நிப்பாட்டிட்டு உடனே நீங்கள் வேறு விசாரணையை வந்து சிபிஐ கொடுங்க, இது மாதிரி இங்கே கால் ரெக்கார்டு எல்லாம் இருக்குன்னு சொல்கிறது தானே. ஏன்னா நீங்கள் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு இருந்தீங்க, அதுக்கப்புறம் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக வேறு இருந்தீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதை எடுத்து வந்து ப்ரெஸ்ஸில் உட்காந்துட்டு மாப்போக்கு சம்மந்தம் இருக்குது, இவருக்கு சம்மந்தம் இருக்குதுன்னு சொல்லக்கூடாது.
ம்
நீங்கள் நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தில் ஒரு ரிட்டு போடணும். சார் இதேமாதிரி இந்த வழக்கில் இதேமாதிரி கால் ரெக்கார்டு எல்லாமே இருக்குது, ஆனால் காவல்துறை ஒரு ஆளோட வழக்கை முடிக்க பார்க்குறாங்க, இதை வந்து நீங்கள் வந்து வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்டிங்கன்னா அது உடனே எடுத்து விசாரணை எடுத்துக்கும் நீதிமன்றம் இல்லைங்களா?
ம் ம்
அதை விட்டு ப்ரெஸ்ஸில் உட்காந்துட்டு ஏன் இன்னும் அன்றைக்கும் தலைவராக இருக்கும்போது இப்படி தான் பெணாத்திட்டு இருந்தீங்க, இப்போ அப்படி தான் பெணாத்துறது, அது ஒரு பெருமைக்காக செய்கிற மாதிரி. நான் சொல்கிறது எப்படின்னு சொன்னால், அதாவது அரசு தரப்பு வழக்குன்னு சொல்கிறத வச்சு தான் நான் சொல்கிறேன். ஒரு ஃபோன் தான் இருந்ததா, 2 இருந்ததுன்னா, 3 இருந்ததுன்னா, ஏன்னா இன்றைக்கி சர்வசாதாரணமாக எல்லா பசங்கிட்டையும் வச்சுருக்காங்க, 2 ஃபோன் வச்சுருக்காங்க.
ஓகே
அப்போது அவர் வந்து வேறு ஃபோனில், ஏன்னா அவனே ஏற்கனவே நீங்களே சொல்கிறீங்க கிரிமினல் அப்படின்றீங்க, ஏற்கனவே திருட்டு வழக்கெல்லாம் அவங்ககிட்ட இருக்குது. அப்போ திருட்டு வழக்கில் போயிட்டு வந்தோம் எவ்வளோ கிரிமினலாக இருப்பான்.
ஓகே
அப்போ அவன் இன்னொரு ஃபோனை யூஸ் பண்ணியிருக்கலாம், புரியுதுங்களா? இந்த ஃபோனை ஃப்ளைட் மோடு ஏன் போட்டிருக்கலாம்? நம்ம இந்த இடத்துல இருக்கோன்றதுக்கு நாளைக்கு ஏதாவது கேஸு வழக்குன்னு சொன்னால் இந்த இடத்துல இருந்தோன்றதுக்கு உண்டான அடையாளம் இருக்கக்கூடாதுன்றதுக்கு அது ஃப்ளைட் மோடு போட்டு வேற ஒரு ஃபோனில் நீ பேசியிருக்கலாம் இல்லையா?
ஓகே. இந்த வழக்குக்கு வந்து 5 மாதத்துக்குள்ளேயே வந்து தீர்ப்பு வந்து இப்போ அவருக்கு தண்டனையே கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது முழுக்க முழுக்க அதிமுகவினுடைய அழுத்தம் தான் காரணம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுல வந்து கிளைம் பண்ணிக்கிறாரு.
இல்லை எது இல்லைம்மா, எதிர்கட்சியினுடைய அழுத்தம் அது எந்த மாற்று கருத்து இல்லை.
அப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ம்
அதிமுக மற்றும் எல்லா எதிர்கட்சிகளும், அதில் பாஜக கூட இருக்குன்னு வைங்களேன், எல்லாமே.
ம்
ரெண்டாவது சோசியல் மீடியாவில் நீங்களும் நானும் வந்து இதை பற்றி பேசாத பேச்சு இல்லை, பார்க்குறீங்களா இல்லை?
ம்
எல்லாருமே சோசியல் மீடியாவில் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். ஏன்னு சொன்னால் ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கிற ஒரு மாணவிக்கு இந்த நிலை ஏற்பட்டா. ஆனால் எனக்கு என்ன ஒன்று கூட வருத்தம்னு சொன்னால், காவல்துறை சரியான முறையில் விசாரணை கொண்டு போயிருந்தாங்கன்னா இந்த நாய் இன்னும் யார் யாருக்கு எத்தனை பெண்களை வந்து இது போல் வந்து விருந்தாக்கி இருப்பான் அப்படின்ற விசாரணையை துரிதப்படுத்திருந்தேன்னா எல்லாம் வந்திருக்கும். இது ஒன்னோட முடிக்கிறானுங்களே அப்படின்ற அந்த கோபம் எனக்கு இருக்குது திமுக மீது, அது மாற்று கருத்து இல்லை. ஏன்னா உன்னோட இதோட முடிச்சிட்டானுங்க. இல்லைன்னு சொன்னால் அது ஏன்னா இதேமாரி தான் வந்து பல வழக்குகள் நம்ம மேற்கோள் காட்டலாம். இப்போ வந்து டாக்டர் பிரகாஷ் வழக்கு உங்களுக்கு தெரியும். டாக்டர் மூட்டு அறுவை சிகிச்சையில் நம்பர் 1 அவர் சென்னையில், டாக்டர் பிரகாஷ்னு ஒரு காலத்தில்.
ம் ம் ம்
அவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் மீது ஒரே ஒரு 14-13 வயசு பையன் நுங்கம்பாக்கம் ஸ்டேஷனில் புகார் கொடுக்குறான். என்ன கொடுக்குறான்னா, ஒரு வயது முதிர்ந்த அம்மா கூட என்கிட்ட இது உடலுறவு கொள்ள வச்சு அந்த வீடியோவாக எடுக்கிறாரு, இதேமாதிரி என்னை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கார் டெய்லி அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அதிர்ச்சி ஆகிறாங்க போலீஸு. அவனை கூப்பிட்டு மறுபடியும் உட்கார வச்சு என்னடா சொல்கிறேன், என்னடா அம்மா இப்படி யாருன்னா டாக்டர். அப்போ அந்த நேரத்தில் ஃபேமஸான டாக்டர் அவர், இப்போ டாக்டர் பிரகாஷ். அப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த விசாரணையை துரிதப்படுத்தும் போது நூற்றுக்கணக்கான பேர் அது அவனுடைய வலையில் சிக்கியிருக்காங்க. அதில் கல்லூரி மாணவிகள் ப்ளஸ்ஸு பெரிய பெரிய அதிகாரியுடைய மனைவிமார்கள் எல்லாருமே அந்த இதில் வந்து வலையை சிக்கிச்சு. அவன் அந்த வீடியோ எடுத்து இப்போ யூடியூப்பில், நான் சொல்கிறேன் 90ஸ்ல 90லேயே அவன் வந்து யூடியூப்பை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வெளிநாட்டிலேருந்து அப்லோட் பண்ணியிருக்கான்.
ம் ஓகே.
அந்த வழக்கு விசாரணையை துரிதப்படுத்தும் போது தான் அவ்வளோ விஷயம் மாட்டினான் அவன். இப்போ மாட்டி அவனுக்கு கடைசியாக 10 ஆண்டு கடுங்காவல் தண்டனை கிடைச்சது. எனக்கு 10 ஆண்டு கழிச்சு தான் வெளியே வந்தாப்புல.
ம். இப்போ திமுக ஆட்சியில இந்த மாதிரி 5 மாதத்துக்குள்ளேயே வந்து அது ஒரு குற்றத்துக்கான தண்டனை வந்து கொடுக்கப்பட்டிருக்குன்றத வந்து அதிமுக வந்து கிளைம் பண்ண பாக்குறாங்க. திமுக ஆட்சியை வந்து குறை சொல்லணுன்றதுக்காகவே.
நான் என்ன சொல்கிறேன், அவசரம் ஏன்னு கேட்குறேன்.
ஓகே. ம்.
அவசரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா இல்லையா?
இப்போ பொள்ளாச்சி சம்பவத்துக்கு 6 வருடம் எடுத்துக்கிட்டது, அதுக்கும் வந்து ஒரு விமர்சனம் வைக்கப்படுது, இதுக்கும் விமர்சனம் வைக்கப்படுது. அப்போ விமர்சனம் வைக்கணும்னு வைக்கிறாங்களா?
இல்லைடா, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து அவசர அவசரமாக பண்ணுறது பார்த்தா தான் சந்தேகம் அதிகமாகுது.
ஓகே.
எந்த வழக்கிலும் இந்த மாதிரி அவசரம் பண்ணது இல்லையா? அப்போ இந்த ஏன்னா இது வந்து ஒரு ஆள், இப்போ நீங்கள் வந்து இப்போ நீதிமன்றத்துக்கு போகுதுன்னு வச்சுக்கலாம், உயர் நீதிமன்றத்தை அப்பீலுக்கு போகுது. என்ன இப்போது ஒரு அக்யூஸை பிடிச்சி அதுக்கப்புறம் அவன் சொல்லக்கூடிய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வச்சு இன்னொருத்தனை பிடிக்கிறாங்க, இன்னொருத்தனுடைய கன்ஃபெஷன் வச்சு இன்னொருத்தனை பிடிக்கிறாங்க, இன்னொருத்தனுடைய கன்ஃபெஷன் இப்படியே போகுதுன்னு வச்சுக்கலாம். அப்போ இது உயர் நீதிமன்றத்தில் போச்சுன்னா அவங்களுக்கு வந்து புரியும். இப்போ இது வந்து ஒரே ஆள் தான் அப்படியே முடிச்சுட்டாங்க, புரியுதுங்களா? இப்போ இவங்க என்ன பண்ண ஹைகோர்ட்டில் வந்து ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. இந்த ஃப்ளைட் மோடுன்றாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் அங்கே வேலை செய்யும்.
ம். ஓகே.
ஏன்னு சொன்னீங்கன்னா இவருடைய ஃபோனுடைய டவரே அங்கே இல்லையே. ஏன்னா இவங்க கொஞ்சம் ஓட்ட விட்டுருப்பாங்க திமுக காரன், இவருடைய ஃபோனே அங்கே எடுத்துகிட்டு போகல. அப்போ இவர் ஃபோனே அங்கே இல்லைம்போது இவர் எப்படி அங்கே இருப்பார் அப்படின்ற கொஸ்டின்ஸ் ரேஸ் ஆகும்.
ஓகே.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீதிபதி இப்படி சொன்னால் அப்படி சொன்னால் அரசு தரப்பு வழக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, எல்லாமே நம்ம ஏற்றுக்கலாம். அப்போ அதே பெண் தானே என்னை பாலியல் வன்கொடுமை செஞ்சாருன்னு சொல்லிட்டு அந்த அடிப்படையில் தானே அவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்கீங்களா இல்லையா?
ம்.
இப்போ அந்த பெண் தானே சொன்னார், இன்னொரு 2-3 பேர்கிட்ட பேசி 2-3 பேர்கிட்ட நீ போகணும்னு சொன்னாருன்னு சொல்கிறாங்களா, கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் இருக்கா இல்லையா? இப்போ அந்த அடிப்படையில் வழக்கை ஏன் கொண்டு போகலை திமுக, அதுதான் கேள்வி.
ஆமா. இப்போ நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட SIT கொடுத்த ஒரு விசாரணை குழுவுக்கு திமுக வந்து கிரெடிட்ஸ் எடுத்துக்க பாக்குறாங்க, ஒரு விளம்பர ஸ்டிக்கர் வெறி பிடிச்சு அலையுது அப்படின்னு சொல்லி RB Udhayakumar வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய விமர்சனத்தை பத்தின உங்களுடைய கருத்து என்ன சார்?
நானும் சொல்கிறேன், பெரும்பாலும் திமுக இதில் வந்து நாங்கள் தான் பண்ணணும்னு சொல்ல முடியாதுன்னு. ஏன்னா நீங்கள் முதல்லயே அந்த குற்றத்தை பிடிச்சிங்கன்னா, இது சோசியல் மீடியாவில் வந்து எதிர்கட்சிகள் பெரிய பிரச்சனை ஆன பிறகு தான் நீங்கள் அந்த வழக்கை வந்து என்ன பண்ணுறீங்க, அந்த வழக்கை அவசர அவசரமாக எடுக்கிறீங்க. அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி குற்றப்பத்திரிகை, அப்புறம் நீதிமன்றம் சொன்ன மாதிரி நீதிமன்றம் தானாக முன் வந்து வழக்கு எடுத்து 3 பெண் IPS ஆஃபீஸர்களை வச்சு SIT special investigation டீமுன்னு ஒன்று ஆரம்பித்து அவங்கள விசாரிக்க சொல்லுது. அவங்க ஒன்றையும் வானத்திலிருந்து குதிச்ச தேவதூதர்கள்லாம் இல்லை, தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரிகள் தான் அவங்க. இப்போ அவங்க 3 அதிகாரிகிட்ட வந்து டிஜிபி வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் இப்படி தான் கொண்டு போன வழக்குன்னா சரின்னு போகிறாங்க அவங்க, புரியுதுங்களா?
ஓகே. ஸோ அதுலயும் வந்து ஸ்பெஷல்ன்றப்போ அதுல ஒரு ஸ்பெஷல்.
அது ஒன்றும் இல்லை, ஸ்பெஷலெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே ஒரு காவல்துறை தானே, தமிழக முதல்வருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை தானே.
ஓகே. இப்போ அதிமுக வந்து ஆட்சிக்கு வந்தாங்கன்னா எல்லா சார்களும் வந்து தண்டிக்கப்படுவார்கள்ன்றதையும் RB Udhayakumar வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அப்போ திமுக ஆட்சியும் அதிமுக ஆட்சியிலும் ஒரே மாதிரி தான் நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தும் இருக்கு. அப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை இல்லை, அது அதிமுக ஆட்சி வந்தோன்னே இந்த வழக்கை வந்து மறு விசாரணை அதெல்லாம் ஒன்ஸு வந்து இந்த வழக்குகளை பொறுத்த ராமஜெயம் வழக்கு மாதிரி தான் ஆகும்.
ம்.
ராமஜெயம் வழக்கு குற்றவாளி கண்டுபிடிச்சாங்களா?
ம்.
நம்ம வழக்கு சங்கர் சுப்புடைய மகன் சதீஷ் கொலைக்கு குற்றவாளி கண்டுபிடிச்சாங்களா? திருச்சியில் வந்து தௌஃபிக் சுல்தான் என்ற ஒரு 13 வழக்கு சிறுமியை வந்து கற்பழித்து கொலை பண்ணாங்களா? அதுக்கு குற்றவாளியை கண்டுபிடிச்சாங்களா? இப்படி நான் எண்ணற்ற வழக்குகள் நான் சொல்லிக்கிட்டே போவேன். எப்பவுமே வந்து FIR போட்டு அந்த வழக்கு முதல் இதுதான் ஆரம்பமும் முடிப்பாங்க.
ம்.
நீங்கள் அது பிறகு என்ன விசாரணை வந்தாலும் ஒன்றுமே பண்ண முடியாது.
gnanasekaran அவர்களுடைய தண்டனை குறித்தும் அண்ணா பல்கலைக்கழக வழக்கு குறித்து பல விஷயங்களை எங்க கிட்ட பகிர்ந்து கொடுத்து மிக்க நன்றி.